பெர்சாத்து தலைவர் தான்ஸ்ரீ மொஹிடின் யாசினை நாட்டின் பதினோராவது பிரதமர் வேட்பாளராக அக்கட்சி அறிவித்துள்ளது. நேற்றைய பொதுப்பேரவை முடிவில் அத்தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. கட்சியின் தலைவராக மொஹிடின் நீடிக்கவும் பொதுப்பேரவை அமோக ஆதரவை வெளிப்படுத்தியதாக பெர்சாத்து பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி கூறினார். முன்னதாக கொள்கையுரையின் போது தம்மை பதவியிலிருந்து விலக கட்சிக்குள்ளேயே ஒரு சிலரால் கையெழுத்து வேட்டை நடப்பதாக மொஹிடின் குற்றம் சாட்டியதால் மாநாட்டில் சிறிய சலசலப்பு ஏற்பட்டது. இவ்வேளையில் பிரதமர் வேட்பாளர் உட்பட பெரிக்காத்தான் நேஷனலின் முக்கிய முடிவுகள் கூட்டணி கட்சிகளை கலந்தாலோசிக்காமல் எடுக்கப்படக்கூடாது என பாஸ் கட்சியின் தேர்தல் இயக்குநர் டத்தோஸ்ரீ சனுசி நோர் பெர்சத்துவை நினைவுறுத்தியுள்ளார். வரக்கூடிய சபா சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு, முதல்வர் வேட்பாளர் போன்ற முடிவுகளிலும் பெர்சத்து தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடாது. கூட்டணி தர்மம் எப்போதும் காக்கப்பட வேண்டுமென கிடா மந்திரி புசாருமான சனுசி சொன்னார். பதினாறாவது பொதுத் தேர்தலுக்கான பிரதமர் வேட்பாளர் தொடர்பில் பிரிக்காத்தானில் ஓராண்டாகவே புகைச்சல் நிலவுகிறது. முஹிடின் தான் அடுத்த பிரதமர் என்ற ரீதியில் பெர்சத்து வந்தாலும் புத்ராஜெயாவை கைப்பற்றிய பிறகே எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படும் என பாஸ் சமய தலைவர் அஷிம் ஜாசின் திட்டவட்டமாக கூறியிருந்தார். ஈராயிரத்தி இருபது முதல் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எட்டாவது பிரதமராக இருந்தவரான எழுபத்தி எட்டு வயது முஹிடின் பதினைந்தாவது பொது தேர்தலுக்கு பிறகு கிட்டத்தட்ட மீண்டும் பிரதமர் பதவியை நெருங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெர்சத்து இளைஞர் பிரிவு பேராளர் மாநாட்டில் மஇகா இளைஞர் பிரிவு துணைத் தலைவர் கே கேசவன் பங்கேற்ற சம்பவம் குறித்து தேசிய முன்னணி தலைமையிடம் விளக்கமளிக்க மஇகா தயாராக உள்ளது. ஆனால் இதுவரை கடிதம் எதனையும் தாம் பெறவில்லை என அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். முறைப்படி விளக்கம் கேட்கப்பட்டால் அதனை வழங்குவதில் மஇகாவுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை என்றார் அவர். பெர்சத்து எதிர்க்கட்சி என்பதால் அதன் மாநாட்டில் பங்கேற்ற கேசவன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது குறித்து கட்சி அளவில் இதுவரை விவாதிக்கப்படவில்லை என்றார் அவர். பெர்சத்து இளைஞர் பிரிவு தலைவர் ஹில்மான் இடாம் கொள்கை உரையாற்றிய போது முதல் வரிசையில் அதன் கட்சித் தலைவர் தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின் அருகில் கேசவன் அமர்ந்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. கேசவனை வரவேற்கும் விதமாக ஹில்மான் மஇகாவின் பெயரை உச்சரித்த போது அரங்கமே அதிரும் வண்ணம் பேராளர்கள் கைத்தட்டி ஆர்ப்பரித்தனர். இது வைரலான நிலையில் எதிர்க்கட்சி கூட்டத்தில் பங்கேற்றது தொடர்பில் மாயிகாவிடமிருந்து எழுத்துப்பூர்வ விளக்கம் கோரப்படும் என தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ அஹமத் ஜாஹிட் ஹமிடி கூறியிருந்தார். அது குறித்து கேட்டபோதே விக்னேஸ்வரன் அவ்வாறு தெரிவித்தார். தனது அரசியல் எதிர்காலம் குறித்து மஇகா யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தும் என விக்னேஸ்வரன் ஏற்கனவே குறிப்பிட்டது குறிப்பிடத்தக்கது. சில மாநில மஇகா பேராளர் மாநாடுகளிலும் தேசிய முன்னணியிலிருந்து வெளியேறும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. சிறப்பு அங்கீகாரமாக சாரா எனப்படும் சும்பாங்கான் ஆசாஸ் ராமா திட்டத்தின் கீழ் அரசாங்கம் வழங்கும் நூறு ரிங்கிட் உதவியானது பொதுமக்கள் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளாகும். அதனை கெடுக்கும் முயற்சியில் ஈடுபடும் எந்த ஒரு தரப்பினருடனும் அரசாங்கம் சமரசம் செய்யாது என இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் கூறினார். ஒரு சில வியாபாரிகள் பொருட்களின் விலைகளை அதிகரித்துள்ளதாக வெளியான சமூக ஊடக பதிவுகளை அமைச்சு கவனத்தில் கொண்டுள்ளதாக அவர் சொன்னார். அப்புகார்களை மடானி அரசாங்கம் நிச்சயம் விசாரிக்கும். தவறுகள் உறுதியானால் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் மீது விலை கட்டுப்பாடு மற்றும் மிகை லாப எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் அவர். அதே சமயம் அரசாங்க உதவி பெறுபவர்களுக்கு சிறப்பு விலைகளை வழங்கும் பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மளிகை கடைகளின் செயல்களையும் அரசாங்கம் பாராட்டுவதாக அமீர் ஹம்சா கூறினார். அநியாய விலை குறித்த புகார்களை கே பி டி என் அமைச்சின் கீழ் இ அடுவான் அகப்பக்கம், திரையில் காணும் வாட்ஸ்அப் எண் அல்லது தொலைபேசி அழைப்புச் சேவையை பொதுமக்கள் நாடலாம்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சமூக ஊடகங்களில் பிரதமருக்கு எதிராக நிந்தனைக்குரிய பதிவை வெளியிட்டது, மிரட்டியது ஆகிய புகார்கள் தொடர்பில் போலீசார் இரு ஆடவர்களை கைது செய்துள்ளனர். அவர்களில் ஒருவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு கிரிமினல் மிரட்டல் விடுத்ததாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குநர் டத்து எம் குமார் கூறினார். எம் டி ஜோஹான் காடின் என்ற Facebook கணக்கில் போடப்பட்டிருந்த பதிவுக்கு கருத்து தெரிவித்த போது பிரதமருக்கு மிரட்டல் விடுத்ததாக நாற்பத்தி நான்கு வயது அவ்வாடவர் கைதானார். நிந்தனை மற்றும் மிரட்டல் தொடர்பில் அந்த நபர் விசாரிக்கப்படுகிறார். கைதான இரண்டாம் நபர் நாற்பத்தைந்து வயது ஆடவர் ஆவார். ஹெட் முஹாமத் டாட் சோஇ மூன்று என்ற டிக்டாக் கணக்கில் அரசாங்கத்தை நிந்திக்கும் மற்றும் இழிவுபடுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்டதற்காக அவர் விசாரிக்கப்படுவதாக குமார் கூறினார்.
Cylita Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
பேராக் சிம்பாங் புலாயில் ஒரு போலீஸ்காரரை கத்தியால் குத்தி துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பியோடிய ஆடவனது காருக்குள் அறுபத்தி இரண்டு வயது மூதாட்டியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. நேற்று அதிகாலை அங்குள்ள செம்பனை தோட்டம் ஒன்றில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக மாநில போலீஸ் தலைவர் நூர் இஷாம் நோர்டின் கூறினார். சந்தேகத்திற்குரிய வகையில் காணப்பட்ட டொயோட்டா அவான்சா காரை சோதனைக்காக ஒரு போலீஸ்காரர் நிறுத்த முயன்றார். ஆனால் காரை நிறுத்தாமல் அந்நபர் வேகமாக ஓட்டிச் சென்று செம்பனை தோட்டம் அருகே நிறுத்தினார். விரட்டிச் சென்று பிடித்த போலீஸ்காரருடன் மல்லுக்கட்டிய சந்தேக நபர் திடீரென அவரின் கைத்துப்பாக்கியை கைப்பற்றி அவரை சுட்டுவிட்டான். பின்னர் கத்தியால் குத்திவிட்டு காரை அங்கேயே விட்டுவிட்டு துப்பாக்கியுடன் தப்பியோடினான். காயமடைந்த இருபத்தாறு வயது போலீஸ்காரர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அக்காரில் சோதனையிட்ட போது பின் இருக்கையில் தலை பிளாஸ்டிக் பையால் மூடப்பட்ட நிலையில் மூதாட்டி இறந்து கிடந்தார். அவர் மூச்சு திணறி உயிரிழந்தது சவப்பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீஸ் ஒரு பெண் உட்பட ஆறு பேரை கைது செய்தது. முக்கிய சந்தேக நபரின் குடும்ப உறுப்பினர்களும் அவர்களில் அடங்குவர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Billion கணக்கான டாலர் சொத்துக்களுடன் உலக மகா கோடீஸ்வரராக வலம் வரும் இலான் மாஸ்க் அடுத்து உலகின் முதல் ட்ரில்லியனராக, அதாவது லட்சம் கோடி சம்பளம் பெறுபவராக உருவாகக்கூடும். டெஸ்லா நிர்ணயித்த இலக்குகளை அடைந்தால் உலகின் முதல் ட்ரில்லியனராக அவர் மாறலாம் என அவரே நடத்தும் அந்த மின்சார கார் நிறுவனம் வெளியிட்ட திட்டத்தின் கீழ் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய தனது பங்குச்சந்தை புதுப்பிப்பில் வர்த்தக உலக வரலாற்றில் என்றும் இல்லாத வகையில் இலான் மாஸ்கான அந்த ஊக்கத்தொகை பேக்கேஜுகளை டெஸ்லா சுட்டிக்காட்டியது. அடுத்த பத்து ஆண்டுகளில் டெஸ்லாவின் மதிப்பை ஒரு ட்ரில்லியனிலிருந்து எட்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலராக மாஸ்க் உயர்த்த வேண்டுமென அந்த நிறுவனம் இலக்கு வைத்துள்ளது. அந்த இலக்கை அடைந்தால் டெஸ்லாவின் தலைமை செயல் அதிகாரியான இலான் மாஸ்க்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் சம்பளம் வழங்க நிறுவன இயக்குநர்கள் வாரிய குழு முடிவெடுத்துள்ளது. எனினும் பணமாக தராமல் டெஸ்லா நிறுவனத்தின் பங்குகள் வடிவில் அது தரப்படும். இது மட்டும் நடந்தால் ஐம்பத்தி நான்கு வயது இலான் மாஸ்க் வர்த்தக உலகில் மற்றும் ஒரு மைல்கல்லை தொடுவார்.